முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் சாட்சுங்களை அன்புடன் வரவேற்கிறது ஸ்ரீ கிருஷ்ணரை காண சிவபெருமான் பெண்ணாக மாறிய கதை பற்றி நான் பார்க்க போகிறோம் சிவபெருமான் கோபியர் பெண்ணாக மாறி ஸ்ரீ கிருஷ்ணரை காண வந்தால் அவருக்கு கோபேஸ்வரர் என்ற பெயர் உண்டு அப்படி ஸ்ரீ கிருஷ்ணரும் சிவபெருமானுக்கும் சந்தித்து கொண்ட இடம்தான் கோபேஸ்வர மகாதேவ் கோயில் இந்நிகழ்வு குறித்து இந்த பதிவில் காண்கலாம் கோபேஸ்வரர் மகாதேவ் கோயில் பிருந்தாவனத்தில் உள்ள பழமையான கோயில்களில் ஒன்றாகும் இது பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க இக்கோயில் யமுனை யமுனை நதிக்கரை ஓரம் வன்ஸ்லிவாட்டில் உள்ளது இங்குள்ள சிவலிங்கத்தை கோபேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு வணங்குகிறார்கள் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கொள்ளுப்பெயரான விரஜனபா என்பவரே இக்கோயிலில் உள்ள கோபேஸ்வரலிங்கத்தை நிறுவினார் என்று சொல்லப்படுகிறது ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆதிக்கம் உள்ள பிருந்தாவனத்தில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சில கோயில்களில் இதுவும் ஒன்றாகும் ஒரு நாள் பௌர்ணமி இரவன்று ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பித்தார் அந்த இசை இமயமலையில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த சிவபெருமானை சென்றடைந்தது அந்த இசையின் இனிமையில் மயங்கிய சிவபெருமான் அந்த இசையை தேடி வந்தார் அப்போது பிருந்தாவனத்திற்கு வரும்பொழுது ஒரு கோபியர் சிவபெருமானை தடுத்து நிறுத்தி உள்ளே நீ கிருஷ்ணரின் ராசலீலா நடைபெறுகிறது கோபியர் ஸ்ரீ கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இசைக்கு நடனமாடி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார் சிவபெருமானே ஒரு தாண்டவ மூர்த்தி அல்லவா இதைக் கேட்டதும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்து விடுகிறது நானும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார் இங்கு வேறு எந்த ஆணுக்கும் இடமில்லை இங்கு ஒரே ஒரு ஆண் மட்டுமே இருக்க முடியும் அது ஸ்ரீகிருஷ்ணர் ஒருவர்தான் நீங்கள் கிருஷ்ணரை உணர வேண்டும் என்றால் பெண்ணாக இருக்க வேண்டும் அவர்களுக்கு மட்டுமே இங்கு அனுமதி என்று கூறிவிடுகிறார் அந்த கோபி சிவபெருமான் அங்கிருந்த யமுனை நதியிலேயே மூகி அழகிய பெண்ணுருவம் எடுத்து ராசலீலாவில் கலந்து கொள்கிறார் கிருஷ்ணர் தீவிர சிவபக்தர் என்பதால் அங்கு வந்திருப்பது சிவபெருமான் தான் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வரவேற்று அவருக்கு கோபேஸ்வரர் என்ற பெயரும் வைப்பார் பிறருக்கென்ன ஸ்ரீ கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இசைக்கு தன்னை மறந்து ஆடி மகிழ்கிறார் பெண்ணுருவில் இருக்கும் சிவபெருமான் இத்தகைய அதிசய வரலாற்றைக் கொண்ட கோயிலை வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசித்து வருவது சிறப்பாகும்